அனைவருக்கும் வணக்கம். இது கொழும்பின் மத்திய பகுதி. நான் வந்து பெரிய ஆஸ்பத்திரிக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த கம்பெனி தெருவினுடைய பகுதியில் இருக்கிறேன். ஹாஸ்பிட்டலுக்கு பின் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மருதானைக்கு செல்லக்கூடிய பாதை. இந்த இடத்துல தான் கொழும்புல அதிகமான பூக்கடைகள் தொடர்ச்சியாக இருக்குது. எனவே இன்றைக்கு வந்து காதலர் தினம். எனவே இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தான் காதலர்களும் காதலை கொண்டாட போகிறவங்களும் குழுமி இருந்து இந்த பூக்கடைகளை வியாபாரத்தை அள்ளி வீசிட்டு இருக்கிறாங்க. எனவே அதை பார்க்குறதுக்கு ரொம்பவும் அழகாக சந்தோஷமாக இருக்குது. அதுக்காக தான் அந்த காணொலி. சரி ஐயா, கீழே வைங்க.
මේක ඇවිල්ලා 400.
சரி, இது வந்து 400 ரூபா இந்த பூ வந்து. சரி, காதலனுக்கோ காதலிக்கோ நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கணுமா இருந்தால். Right, thank you. மேகி இது ஓகே.
මේක ඇවිල්ලා 2000කට දිනවා, 3000කට දිනවා, 3500ට දිනවා.
2000லேருந்து 2500 ஒவ்வொரு விலைக்கு இருக்கேண்ணா. சரி, இன்றைக்கு வந்து என்ன மாதிரி வியாபாரம் மற்ற வருடங்களை விட எப்படி போணுச்சா? பிஸியாக இருக்கீங்க என்ன எல்லாம்?
பிஸி, எல்லாமே பிஸியாக இருக்கும் இந்த டைமில்.
அப்படியா? சரி சரி, எல்லோரும் பிஸியாக இருக்கிறாங்க. ஒரு இன்டர்வியூ ஒன்று எடுக்கலாம்னு சொல்லி பார்த்தேன். சரி, நாங்கள் வந்து ஆட்கள் வாங்குறத மட்டும் சந்தோஷமாக பார்த்துட்டு போகலாம். சரி, இது வந்து 3500 ரூபா. சரி, நான் கொஞ்சம் உள்ளுக்கு போய் பார்ப்போம். கடை உள்ளே கொஞ்சம் நிறைய கடைகள் இருக்கீங்கன்னா இருந்தாலும் வயது வித்தியாசம் என்று எல்லோரும் சந்தோஷமாக வாங்குறாங்க. Hi, good evening. நீங்கள் போய் விற்கிறீங்களா? මල් ගණ්ඩාවද නැත්නම් ඔයා මේ විකුණනවද?
විකුණනවා.
විකුණනවා. ඔයා කඩේ?
ඔව්.
ආහා, හොඳයි හොඳයි. ඔයත් මේ <laughs> சரி வேணாம், சின்ன தம்பிகிட்ட கேட்டுறக்கூடாது. சரி, வளமையாக நம்ம பேசுகிற மாதிரி பேசிடக்கூடாது. சரி, ஓகே. பாருங்கள், நிறைய பேர் வந்து சந்தோஷமாக பூ வாங்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய பூ வகைகள், ஐட்டங்கள் வந்து நிறைய குமிஞ்சிருக்கு. சரி, இன்னும் கொஞ்சம் வெளியில் போய் நாங்கள் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குது, மற்ற மற்ற கடைகள் எப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு தெரியும், மருதானைக்கு செல்லக்கூடிய பகுதியினுடைய அந்த பிரதான பாதை இது. அனைத்து வகையான பூ தேவைகளுக்கும் இங்கே தான் வந்து பூக்களை வந்து வாங்குவாங்க, கொள்வனை செய்வாங்க. அமோகமாக விற்பனை ஆகுது. ஐ කීයද මේ වාසක? ඔකේ එක 800යි.
මේක 800යි.
சரி, இது வந்து 800 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அழகாக இருக்குது. சரி சரி, மற்ற கடைகளையும் போய் பார்க்கலாம். நல்ல அழகான பொம்மைகள் இருக்குது.
சரிங்க, லவர்ஸ் டேக்கு நல்ல நல்ல பொம்மைகள் இருக்குது, அதையும் வாங்கி கொண்டிருக்காங்க. ஷா, இன்னொரு அழகான கடை இருக்குது, சிலனி ஃப்ளோரா. சரி, அழகான பூக்கள் நிறைய இருக்குது. சரி, இங்கே போய் பார்க்கலாம். சரி, தான் நேச்சுரல் ஃப்ளவர்ஸ். මේ කීයද එකක්? 400 එකක්. ஒரு பூ இது வந்து 400 ரூபாய்க்கு வந்து விற்பனை செய்கிறாங்களாம். உண்மையாக அழகாக இருக்குல்ல? So I love you baby அப்படின்னு சொல்லி கொடுத்தா சூப்பராக இருக்கும். சரி, வெள்ளை பூக்கள், சிவப்பு பூக்கள். உலகத்தில் இன்றைக்கு தான் அதிகமான இந்த ரோஜா பூக்கள் வந்து விற்பனை ஆகும். சார், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பேப்பராலேயே வந்து அதை வந்து கவர் பண்ணி வடிவமைச்சிருக்கிறாங்க. அங்கிள் කීයද මේක? මේක 2000. ரைட், இது வந்து 2000 ரூபாய் எடுக்கக்கூடாது. அப்புறம் களைஞ்சிட்டா போச்சு. அழகாக இருக்குது. තුන්දාකට තියෙනවා. තුන්දායි මේක. ரைட். ஸோ 400 ரூபா ஒரு ஒத்த பூ. அது மட்டும் இல்லாமல் வந்து ஒவ்வொரு விலையில் தரத்துக்கு ஏற்ற வகையில் அந்த பூக்கள் இருக்குது. இதை வாங்கிட்டு போகிறாங்க பாருங்கள், தன்னுடைய காதலிக்கு கொடுக்குறதுக்காக, மனைவி கொடுக்குறதுக்காகன்னு சொல்லிட்டு நான் இங்கேருந்து வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இல்லை, சரி, இந்த ஏரியா முழுவதும் பூக்கடை தான். உங்களுக்கெல்லாம் பூக்கள்லாம் தேவையாக இருந்தால் அனைத்து வகையான உங்களுடைய பூ தேவைகளையும் நீங்கள் வந்து இங்கே கொள்வனவு செய்து கொள்ளலாம். குறைந்த விலைன்னு சொல்ல முடியாது. ஐயா කීයද? சரி, இது வந்து 2000 ரூபாய். 1 2 3 4 5 பூக்கள் இருக்குது. ஒரு பூ வந்து 500 ரூபா வீதம் விற்கிறாருன்னு நினைக்கிறேன். சாரி, 400 ரூபா வீதம். 5 பூ இருக்குது. பாருங்கள், அக்கா வாங்கிட்டு போகிறாங்க ஹஸ்பண்டுக்கோ லவருக்கோ கொடுக்க. இது மலர் வளையங்கள் நிறைய உள்ள கடை. நிறைய மலர் வளையங்கள் இருக்குது. சரி, உங்களுடைய பூ தேவைகள் வந்து இருக்குமாக இருந்தால் நீங்கள் வந்து இங்கே கொள்வனவு செய்து கொள்ளலாம். கொழும்புக்கு வர்றவங்க நிறைய தொடர்ச்சியாக நிறைய கடைகள் இருக்குது. எனவே உங்களுடைய அங்கிள் கூட வாங்கிட்டு போகிறார் பாருங்கள், தன்னுடைய காதலிக்கு கொடுக்கறதுக்காக, மனைவி கொடுக்கறதுக்காக. ஓ சாரி, அங்கிள் வந்து விற்கிறாரா அவருக்கு? சரி சரி, இப்போ எல்லாத்துக்கும் காதலிக்கிறதுக்கும் காதல் செய்கிறதுக்கும் வயசு வித்தியாசம்லாம் தேவையில்லை. மனசில் அன்பு இருந்தாலே போதும். இங்கே பாருங்கள், அக்கா வந்து வச்சிட்ருக்குறாங்க பாய் ஃப்ரெண்டு கொடுக்கறதுக்கு கார் உள்ளுக்கு. சரி, இந்த காணொலி உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஹாஸ்பிட்டலுக்கு முன்பு கொள்ள பகுதி தான் இது. எனவே இங்கே வந்தால் உங்களுடைய பூ தேவைகளை சந்தோஷமாக நீங்கள் வந்து நிறைவேற்றி கொண்டு போகலாம். ஓகே, சரி, நன்றி.